அண்ணாமலை கைது செய்ததை கண்டித்து திருச்சியில் பாஜகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்றபோது காவல்துறையினர் கைது செய்தனர். திருச்சியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாஜகவை சேர்ந்த எழுபதுக்கும் மேற்பட்டோர் கைது. சென்னையை அடுத்த எழும்பூரில் உள்ள டாஸ்மாக் அலுவலகத்தில் ரூபாய் ஆயிரம் கோடி டாஸ்மாக் முறைகேடு புகாரில் அமைச்சர் செந்தில் பாலாஜி பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தி முற்றுகையிட முயன்றபோது தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை போலீசார் இன்று கைது செய்துள்ளனர். இதனை கண்டித்து பாஜக திருச்சி மாநகர் தலைவர் ஒண்டிமுத்து தலைமையில் திருச்சி ரயில்வே ஜங்ஷன் எதிரே அமைந்துள்ள வழிவிடும் முருகன் கோவில் அருகே ஆர்ப்பாட்டத்தில் பாஜகவினர் ஈடுபட்டனர். அப்போது மதுபான கடையில் நடைபெற்ற ஊழலுக்கு பொறுப்பேற்று அமைச்சர் செந்தில் பாலாஜி பதவி விலக வேண்டும், மேலும் மக்களுக்காக நியாயமான கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று சென்னையில் பாஜக சார்பாக நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற அனைவரையும் கைது செய்தது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என கோஷங்களை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட எழுபதுக்கும் மேற்பட்ட பாஜகவினரை போலீசார் கைது செய்து அருகிலுள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வைத்துள்ளனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
நீங்க என்னன்னு மாவட்ட தலைவர் வரட்டும் சொன்னா எல்லாம் அரெஸ்ட் ஆகுறோம். என்ன எங்க ஓடுறோம்? இங்கேயே நிக்கிறோம், இங்கேயே உட்கார்றோம், எதுவுமே பண்ணல. இங்க தானே நிக்கிறோம். நீங்க அரெஸ்ட் பண்றீங்க? நிக்கிறோம் இங்க.
ஏதாவது எதிர்த்தோமா, கோஷம் போட்டோமா, திட்டினோமா?
ஒண்ணு ஓரமா நிக்கிறோம்.
எதுவுமே செய்யல.
இன்னும் ஓரமா போத்தீங்கன்னா நாங்க நிக்கிறோம்.
மாவட்ட தலைவர் மாவட்ட தலைவர் வந்தோன்னே அரெஸ்ட் ஆகிக்கிறோம்.
வரட்டும், வந்தோடனே என்ன இன்ஃபர்மேஷன் வேணுமா? ரோட்ல போறவனுக்கெல்லாம் பர்மிஷன் வேணுமா?
போங்க, ரோட்ல போறவங்களுக்கு கேட்கறது கிடையாது.
நான் போறேன், நவருங்க நவருங்க, ரோட்ல போய்க்கிறேன்.
நீங்க போங்க, ரோட்ல போறவங்களுக்கு நாங்க கொடுக்கறது கிடையாது.
ஆ,
ரோட்ல போ
ரோட்ல போறவனெல்லாம் போய் பிடிப்பாங்களா கட்டியும்?
ஒரு மூணு ரவுண்ட் வருவோம்.
அதுதான் அடக்குமுறை தான். இங்க வந்து மக்களுக்கு எதுவும் தெரியக்கூடாது, இதுதான் காரணம். எல்லாத்தையும் மூடி மறைக்கிறது தான் அந்த திமுக அரசோட வேலை. மொத்தத்தையும் மூடி மறைக்கணும், அவ்வளவுதான். மாநில தலைவரை உடனடியாக விடுதலை பண்ணணும். உடனடியாக விடுதலை பண்ணணும்னா மிகப்பெரிய போராட்டம் தமிழகத்தில் வெடிக்கும்னு இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறோம். உடனடியாக திமுக அரசு மாநில தலைவர் விடுதலை பண்ணியே ஆகணும்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறோம்.